பொது வெளியில ஆண்களால பெண்களுக்கு ஏற்படும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களை எப்படி எதிர்கொள்ளணும் என்று குறித்து இந்த பெண் ரொம்ப அழகா துணிச்சலாக அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. அதை உங்களுக்கு காட்டுறேன். அதாவது கேரளாவில் வந்து பேருந்துகளில் ஆணும் பெண்ணும் ஒன்றாக அமரும் பழக்கம்தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு நடைமுறையை அங்கே வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பேருந்துல பயணிக்கும்போது அந்த பெண் சந்தித்த அந்த அனுபவத்தை இப்போ உங்ககிட்ட காட்டுறேன், நீங்களே பாருங்க.
നിന്റെ വീട്ടിലെ അമ്മയും പെങ്ങന്മാരും ഉണ്ടോടാ? ഉണ്ടോടാ നിന്റെ വീട്ടിലെ അമ്മയും പെങ്ങന്മാരും? ഉണ്ടോടാ നിന്റെ വീട്ടിലെ അമ്മയും പെങ്ങന്മാരും? ഉണ്ടോ? ഉണ്ടോടാ? പറ്റി ഞാൻ ക്യാമറ കാണിക്കണോ? കാണിക്കണോ ക്യാമറയില്? നിനക്ക് എന്റെ അനിയത്തിനെ തുറന്നോ? തുറന്നോടാ. വെള്ള കുപ്പായം വെള്ള ഉടുപ്പിട്ടോണ്ട് വന്ന് ഇവിടെ കോപ്പറം കാണിക്കല്ലേ? കാണിക്കല്ലേടാ നീ. നിനക്ക് കാണണോ? നിനക്ക് കാണണോ? തെളിവെടുത്ത് വെച്ചിട്ടാണ് ഞാൻ എടുക്കണേ സംസാരിക്കുന്നത്. അച്ഛന്റെ പ്രായമായി പോയി കേട്ടോ. ഇത്രയും ഒന്ന് ഒതുക്കിക്കോ. ഞാൻ പറഞ്ഞേക്കാം, സൈക്കിളിനൊരു പരിധി ഉണ്ടാ. ഈ കേറ്റി കേറ്റി എവിടെ കേറ്റു? നീ തുണി അഴിച്ചറിഞ്ഞോടാ നിനക്ക്? അഴിച്ചോടാ നിനക്ക്? ചേട്ടനെ പിന്നെ ഒരു കുഴപ്പം ശ്രദ്ധിച്ചില്ലേ? ഞങ്ങളെ ശ്രദ്ധിച്ചില്ലേ കേട്ടോ? ഏത് പബ്ലിക് ഫോം ആയാലും ഒരു സംസാരിക്കും സംസാരിക്കണം. അല്ലെങ്കിൽ പെണ്ണുങ്ങൾ വെറും ഊച്ചാളികളായി പോകും കേട്ടോടാ. ഏ നീ എന്താ വിചാരിച്ചേ? വെറുതെ വീട്ടിൽ അഴിച്ചു വിട്ടേക്കുവാണെന്നോ? തന്റെ ഉണ്ടായിട്ട് തന്നെ എവിടെ സ്ഥലത്തും പോണത്. സൈക്കിളിനൊരു പരിധിയുണ്ട്. കൊറേ നേരായി. ഇത് കൈ മെത്തയാണോ വെക്കാനായിട്ട്? മെത്തയാണോ? നിന്റെ അമ്മയ്ക്കുണ്ടോ മെത്തയുണ്ടോ? നിന്റെ അമ്മയ്ക്ക്? അതിന്റെ ഭാര്യയ്ക്കുണ്ടല്ലോ. നീ ഓരോരുത്തരെ കെട്ടി വീട്ടിൽ കൊണ്ട് വെച്ചിട്ടുണ്ടല്ലോ. ഉണ്ടാവും, ചെല്ല്. അല്ലെങ്കിൽ ഉഴിപ്പിക്ക് ചെന്ന് മെത്ത. സൈക്കിളിനൊരു പരിധിയുണ്ട് മോനെ. അത് തള്ളയാലും തന്തയാണെങ്കിലും. എന്ന് സോറി കാണിക്കേണ്ട മേ കാണിച്ചിട്ട് സോറി വഹിക്കുന്നോ? വെട്ടി വന്ന കനാലുണ്ടല്ലോ, വിട്ട് എറിയ നിന്നെ വേണ്ടത് നീ കാണിക്കുന്ന പ്രവർത്തിക്ക്. ഇപ്പൊ ഞാനൊരു യൂട്യൂബറാ. ഞാൻ എത്ര വീഡിയോ ഇടട്ടെ, നീ അടിച്ചു നോക്ക. എന്നാ അല്ലെന്ന് പ്ലേ ബട്ടൺ കിട്ടൊരു യൂട്യൂബ്.
பார்த்தீங்களா? இது வந்து கேரளாவில் நடந்த நிகழ்வு. ஒரு பெண்கள் பொது இடங்கள்ல அந்த பெண்ணுக்கிட்ட ஒரு ஆண் தப்பா நடந்துக்கும் போது அந்த இடத்துல பெண்கள் எப்படி துணிச்சலாக ரியாக்ட் பண்ணும் என்று அந்த பொண்ணு ரொம்ப அழகா வெளிப்படுத்தியிருப்பாங்க, துணிச்சலை வெளிப்படுத்தியிருப்பாங்க. அதாவது ஒரு ஆண், நான் இதை வந்து என்கிட்ட பஞ்சாயத்துக்கு வர, என்கிட்ட குறைகளை சொல்லிக்கிட்டு வர பெண்கள் அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லும் போதெல்லாம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் நான் சொல்லுவேன், இப்படித்தான் சொல்லுவேன், உனக்கு எங்க எந்த இடத்துல எந்த ஆண்களால பாலியல் ரீதியான சீண்டல்களோ கேலி கிண்டல்கள் இருக்குதோ உடனே அவங்களை எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி கண்டிச்சிருங்க. ஒண்ணு அடிங்க, எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி கண்டிச்சிங்கனாக்க அந்த பிரச்சனை அது அவங்க கிட்ட போயிரும். அது நீங்க மறைக்க மறைக்க அவங்களுக்கு இன்னும் ரொம்ப வசதியாயிரும். அதனால தயவு செஞ்சு மறைக்காதீங்க. இந்த நிகழ்வை அவமானம்னு தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க, அவமானம்னு நினைக்காதீங்க. தப்பு செய்யற அந்த ஆண்கள் உணரணும், இது தப்பு, அவமானம், இனிமே இந்த மாதிரி எந்த பெண்ணுக்கிட்டையும் நடக்கக்கூடாது என்று அந்த ஆண்கள் உணரணும் என்று சொல்லி என்கிட்ட வர ஒவ்வொரு பெண்ணுக்கிட்டையும் நான் சொல்லுவேன். அதே மாதிரி என்கிட்ட யாராவது நடந்தாலும் நான் கூட்டிட்டு போய் நேரா ஸ்டேஷன்ல வச்சு அவங்களாம் ரிவிட் அடிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஆதார் கடையெல்லாம் பிடுங்கிக்கிட்டு அடிலாம் வாங்கி வச்சிருக்கேன், அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த பொண்ணு, இவங்க வந்து ஒரு யூடியூபரு, அவங்க வந்து அவன் வந்து பாலியல் ரீதியா அந்த பொண்ணோட மார்பகங்கள்ல கையை வச்சு உரைச்சிட்டு இருக்கும்போது அழகா அந்த பொண்ணு வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிச்சு. பாத்தீங்களா நீங்க? வீடியோ ஆதாரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பளிச்சு பளிச்சுன்னு அந்த ஆள் கன்னத்துல வைக்குது. இவன் பொண்டாட்டிகிட்ட இப்படி பேச பண்ணுவியாடா, உன் அம்மா அப்பா உனக்கு தங்கச்சி இருக்காங்களே இப்படி பண்ணுவியாடா, நான் யூடியூப்ல போடுறேன் பாக்குறியா, எத்தனை பேர் பார்ப்பாங்க ப பாக்குறியா என்று சொல்லி அந்த பொண்ணு வந்து அந்த ஆளை மிரட்டுது. ஒரு யூடியூபர் ஊடகவியாளர் என்பதால் அந்த பொண்ணுக்கு அவ்வளோ துணிச்சல் வந்திருக்கு, தப்பை தட்டி கேட்கணும் என்ற எண்ணம் வந்திருக்கு. ஆனா இங்க ஒரு விஷயம் என்ன நடந்திருக்குன்னா, அந்த பொண்ணு தனிப்பட்ட முறையில அந்த ஆளை மிரட்டிட்டு இருக்குது, ஆஹ் இந்த மாதிரி அவன் பண்ணிட்டான்னு சொல்லி அந்த ஆளை கண்டிச்சிட்டு இருக்கு. ஆனா சுத்தி இருக்க ஆண்கள் ஒருத்தர் கூட அந்த ஆளை வந்து கண்டிக்கல. அது கொஞ்சம் எனக்கு வருத்தமாகத்தான் உள்ளது. இதுவே தமிழ்நாட்டுல இந்த மாதிரி நடந்திருந்தாக்க அங்க இருக்கிறவங்க வந்து என்னம்மா எதனால இந்த மாதிரி நடக்குது என்னன்னு கேட்டுட்டு அந்த பொண்ணுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. ஆனா அங்க இது நடக்கல. இது வந்துட்டு எல்லா ஆண்களும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதை தான் நான் பெண்களுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவது என்னன்னாக்க, எல்லா இடத்துலையும் இந்த இந்த ஆள் போன்ற கயவர்கள், காம கொடூரனுங்க எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. வேலை செய்யும் இடங்கள்ல, பேருந்துகள்ல போகும்போது, பக்கத்து வீட்டுல, ஏன் வீட்டுக்குள்ளேயே கூட இந்த மாதிரி நபர்கள்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்கள உடனுக்குடனே கண்டிச்சு, எல்லாத்துக்கும் தெரியிற மாதிரி கண்டிச்சு, முடிஞ்சா அங்கிருந்து போயிட்டு காவல் நிலையத்துல புகார் கொடுத்து அவங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்துக்கணும்னு தான் நம்ம பெண்கள்கிட்ட, சகோதரிகள்கிட்ட நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிறேன். இது எப்படி பொதுவெளியில பெண்கள்கிட்ட தவறாக நடந்தக்கூடிய ஆண்களுக்கு எப்படி நடந்துக்கணும் என்பதற்கு தான் இந்த வீடியோ ஒரு முன்னுதாரண வீடியோவாக இருக்குது. நன்றி.